அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீன். ஆ வாங்கம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆமாம், திங்களமாக வராங்களா? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, நேற்று வந்து சனிக்கிழமை கடையை ஓப்பன் பண்ணி வச்சோம். ரெண்டாவது நாள் கடையில் வந்து செம்ம ஒரு கூட்டங்க. ஒரு மீன் கடைக்கு இவ்வளோ கூட்டம் வருமா அப்படிங்கிற எனக்கே தெரியல. அவ்வளோ கூட்டங்க, பயங்கரமாக கூட்டம் வந்துட்டு இருக்கு. நம்ம கடைக்குள்ளே போய் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வாங்க, என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த இடமே கொஞ்சம் நல்லா டிராஃபிக் ஆகிற அளவுக்கு கூட்டம் வந்துட்டுங்க. நேற்று வந்து போர்டு வைக்காமல் இருந்தாங்க. நேற்று நைட்டு தான் போர்டு வந்து சத்தி மீன் மார்க்கெட்னு சொல்லிட்டு போர்டு வச்சாங்க. டிஜிட்டல் போர்டு தான். நைட் நேரம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். எல்லாரும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால பைக்கெல்லாம் இதில் நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு போகிறாங்க. ஆனால் ரோட்டில் போகிற எல்லாருமே இந்த கடையை தான் ஒத்து கடந்து பார்க்காங்க. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கடைன்னே சொல்லலாம். ஒரு மீன் கடைக்கு ஒரு தனிநபராக இப்படி ஒரு கடை மட்டும் அவங்களுக்கு மட்டும். இப்போ மீன் மார்க்கெட்னா எல்லாருமே உள்ளே வந்திருப்பாங்க. ஆனால் அண்ணன் மட்டும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள கடை தான், அவங்க மட்டும்தான் மீன் விற்பாங்க. அப்படி நம்ம ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை வச்சுருந்தா அது நமக்குள்ளே மட்டும் இருக்கும்ல, அதே மாதிரி தாங்க. செம்மையான கூட்டங்க கடைக்கு. நம்ம உள்ள என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்றேன் வாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா செண்டை மேளத்தை வச்சு எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆட்கள் அதிகமாக வருவாங்க அப்படிங்கிறக்காக. நேற்று சனிக்கிழமை எனக்கு தெரிஞ்ச நேற்று உள்ள சேல்ஸ் மட்டுமே ஒரு அஞ்சு மணி முடிய கூட்டம் குறையவே இல்லை. அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. மீனை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருந்தாங்க. அஞ்சு மணிக்கு அப்புறம் நாங்கள் கடை அடித்தோம். அதுக்கப்புறமும் ஒரு ஏழு மணி முடி இருந்தோம். அதுக்கப்புறம் ஆட்கள் வந்து எப்போ கடை ஓப்பனிங், கடை அடிச்சிங்களா அடிச்சிங்களா ரொம்ப பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பேர் வந்தாங்கங்க. எப்பா ஈரோடு ஏ முக்கியமாக நீங்கள் ஈரோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலலாம் இருக்குது கடை. இதில் என்னடா இதில் நம்ம ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா? நம்மளை எல்லாத்துக்குமே தெரியுதுங்க. ஈரோட்டில் எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. சந்தோஷமாக இருக்குது அவங்களாம் வந்து பார்த்துட்டு போகிறது, பேசுகிறது, கையை காட்டுறதெல்லாம் பார்க்கும்போது. ஓ போகிற வரவங்க எல்லாருமே பொறுமையாக நின்று பார்த்துட்டு என்ன கடை அப்படிங்கிறதும், இந்த கடைக்கு முன்னாடி இந்த ஈரோட்டில் இந்த மெயினில் நம்ம ஃபோட்டோ இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்களா? நேற்று கூட இந்த அளவு கூட்டம் இல்லை, இன்றைக்கி பயங்கரமான கூட்டங்க. செம்ம கூட்டம் அலமோதுது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால. பில்லு போடவே அவ்வளோ லைன், அவ்வளோ பேர் நிற்காங்க பில்லு போடுறதுக்குன்னு. இன்னைக்கு வந்து மூணு பேர் பில்லு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்பயும் போல தான் இன்னைக்கு உள்ள மீனை காத்துறேன். இன்னைக்கு வந்து வாவல் வந்திருக்கு பாருங்க. நேற்று உள்ள மீன்லாம் காலி. நேற்று நைட்டு எடுத்துகிட்டு வந்த மீன் இதெல்லாம். பிசிங்காரப்பழம் ஒன்பது மணிக்கு வரும்ல அந்த மீனுங்க இது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ளூ கிராப் கிடக்கும். அங்கே கொடுவாளம் கிடக்கு. நம்மளுக்கு ஒரிஜினலாகவே கொடுவா கிடக்கு. அதுக்கப்புறம் கடவரால் இருக்குது, பாறை கருங்கனி, கண்ணாடி பாறை இதெல்லாம் கிடக்கு. இங்கே வந்து வத்துவா பாறைலாம் கிடக்கு. எல்லாரும் மீனை எடுத்து தனித்தனியாக எடை போட்டு வச்சுருக்காங்க. நெத்தலி தனியாக, கீரி மீன் சாலை தனியாக. பின்னாடி வந்து கொட்டு சத்தம் இருக்கிறதுனால வாய்ஸ் தான் எப்படி கேட்குன்னு தெரியலை.
ஊளி மீன், கீரி மீன் சாலை. இன்னைக்கு தான் மொத மொத மீன் வாங்க இவ்வளோ கூட்டம் வர்றதை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம். மீனில் சர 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 தான் காலி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீனே காலி ஆயிரும் போல, அப்படிதான் தெரியுது. இங்கே பில்லு போடுறதுக்கு எவ்வளோ பேர் நிற்காங்களா? பில்லு போட எவ்வளோ பேர், அங்கே மீன் வெட்ட எவ்வளோ பேருன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து அப்படியே மாற்றியாச்சு. வாவல் மீன்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பேச்சால அங்கிட்ட ஆற்று மீன் தனியாக வெட்டுறாங்க, கடல் மீன் தனியாக. இன்னைக்கு மட்டும் மீன் வெட்ட மட்டும் எத்தனை பேர் நான் காமிக்கேன். நேற்று வந்து மூணு பேர், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேர், ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வந்து ஆறு பேர்கிட்ட இருந்தாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் ரொம்ப பேர் வந்துட்டாங்க மீன் வெட்ட. அம்மா கூட்டம். ஆண்ணா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பில்லு கொடுத்துருப்பான், அந்த பில்லை பார்த்து வந்து வாங்கிக்கிற வேண்டியதான். இது வந்து டேமு மீன், டேம் மீன் வெட்டிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ஊளி, சரி பேச்சாலை, வாவல், பாறை இதெல்லாம் வெட்டிகிட்டு இருக்காங்க தனித்தனியாக. ஒரு மீன் கடையில் இவ்வளோ கூட்டம் வர்றது நான் இப்போ தான் பார்க்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணன் சொன்னாங்க ஞாயிற்றுக்கிழமை செம்மையாக நல்லா ரொம்ப வியாபாரம் ஓடும், ரொம்ப பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே இருக்குங்க. இப்போ இது மீன் மார்க்கெட்டுன்னு அப்படின்ட்டு. ஆமாம், வாவல் வந்து பெரிய வாவலே வந்தாச்சு, மொரட்டு வாவல். இது கருவாவலும்போம். இங்கிட்டும் லைனில் வைக்காங்க, வரிசையாக வருஷப்படி வர்றதுக்காக லைனில் லைனில் வச்சு வர்றாங்க மீனை. ஆனால் யாருமே லைனில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் மீனை வெட்டுறதுக்கும் வாங்குறதுக்கு. அதுலேயே எவ்வளோ ரேக் இருக்குன்னு பாருங்கள், அடிக்கடிக்கு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எந்த மீன் தேவையோ, எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ எவ்வளோ பிடிச்சிருக்கோ அந்த மீன் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்து எடையை போடுறதுக்கு ஆள் நிற்பாங்க. எடையை போட்டு அவங்க கையில் கொடுத்து ஒரு பில்லு மாதிரி எழுதியும் கொடுத்துருவாங்க. பில்லு எழுதி கொடுத்தா நம்ம வந்து அங்கே போய் பணம் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பணம் வாங்கிட்டு அந்த பில்லு இருந்தால் தான் மீன் வெட்ட முடியும். அப்போ தான் நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியும்ல, அதுக்காக தான். இந்த இடத்துல இன்றைக்கி தோண்டிட்டாங்க. நீங்கள் மட்டும் இது மட்டும் தோண்டாமல் இருந்தாங்கன்னா இந்த இடத்துல பைக் பார்க்கிங் அவ்வளோ பேர் வந்து நிற்பாங்க. எங்கள் அப்பா நம்மளுக்கு வெலை மீன், கட்டிக்காலை, அதுக்கப்புறம் கிளி மீன், நெடுவா, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஓரா கிடக்கு. இந்த ஓராலாம் வெளிநாட்டுக்காரங்க, துபாய்க்காரங்க வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ஓராவை. அவங்க பேரும் எழுதி கொடுத்துருவோம், பேர், எடை, என்ன விலை அப்படிங்கிறதையும் எழுதி கொடுத்துருவோம். இங்கே எல்லாருமே அதிகமாக கீர் மீன் சாலை வாங்கிட்டு போகிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ரொம்ப பேர் முள்ளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டீங்க, கீர் மீன் சாலை நல்லாயிருக்கும். செப்ளி மீன், இந்த செப்ளி மீன்லாம் எக்ஸ்போர்ட் போகுது. யாராச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் செப்ளி. இன்றைக்கெல்லாம் இங்கே எவ்வளோ மீன் கொண்டு வந்தாலும் காலியாயிரும் போல், சர சர சரன்னு காலியாயிரும். காலையில் அஞ்சு மணிக்கே கடை ஓப்பனிங்கு. நான் இப்போ வந்திருக்க டைமை காமிக்க பாருங்க, ஒம்பது மணி. ஒம்பது மணிக்கு எவ்வளோ மீன், முக்கா முக்கால்வாசி மீன் காலியாகிட்டு. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக ரேக் நிறைச்சி வச்சுருந்தாங்க, முக்கால்வாசி மீன் காலியாகிட்டு இன்னும் கால்வாசி மீன் தான் இருக்குது. இங்கே அது லோமியா கிடக்கு, செப்ளி கிடக்கு, கனவா வந்து இன்றைக்கி சின்ன கனவா வந்திருக்கு, ஸ்குட்டு. அதுக்கப்புறம் நகரையும் வந்திருக்கு பாருங்க, நகரை. இங்கே வந்து தண்ணி பண்ணாம்போ இந்த மீனை, நாங்கள் சொல்கிற தண்ணி பண்ணா. ஆ பேசுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, நல்லா இருக்கலாண்ணே?
சூப்பர், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்ண்ணே.
சூப்பர். ஈரோட்டில் ஓப்பன் பண்ணதுக்காக நன்றி.
அப்படியா? ஓகே.
ஒரு சின்ன இது என்னென்னா, இன்றைக்கி தான் வாங்கியிருக்கிறோம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அப்படியா? என்ன மீன் வாங்கினீங்க?
மத்தி மீன் மத்தி மீன் நாங்கள் பார்த்துட்டு ஒரு கிலோ வாங்க வந்தவங்க நாலு கிலோ வாங்கியிருக்கிறோம்.
மத்தியா? ஓகே ஓகே.
ஆமாம், கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் லேட் ஆகிறதுனால நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டு நாங்களே க்ளீன் பண்ணிக்கிறோம்.
ஓ சரி.
Super, all the best. ஒரு சின்ன இது என்னென்னா, இங்கே வந்து நாமளே கையிலேருந்து எடுக்கிறதுனால ஒரு சானிடைசர், ஒரு ஹேண்ட் வாஷ், அது மாதிரி அந்த ஒரு சின்ன ஒரு திங்ஸ் இது மாதிரி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஓகேண்ணே. ஓ ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே. கண்டிப்பாக நான் சொல்லிடுவோம்ண்ணே.
ஏதாச்சும் நீங்கள் சொல்லுங்கள்.
மீ மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கண்ணா, சூப்பராக இருக்குங்கண்ணா.
தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றிக்கா.
நல்லா ஆல் the best, நல்லா பண்ணுங்கள், இன்னும் நல்லா டெவலப் பண்ணுங்கள்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக, நன்றிக்கா.
இருக்குங்கண்ணா.
ரொம்ப கேட்கவே சந்தோஷமா இருக்கு. மீன் விலை எப்படி இருக்குண்ணே?
அண்ணா மீன் சீப்பாக
மீன் விலை பரவாயில்லைங்க, சூப்பர் தான். நாங்கள் ஆக்சுவலி சென்னை தான், பட்டு பரவாயில்ல, இங்கே நல்லா இருக்குது.
அப்படியாண்ணே? ஆ
ரெண்டாவது கடல் சுற்றி இல்லாதனால எங்களுக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே நிறையா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ரேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓகே ஓகே, ஃப்ரெஷ்ஷா.
அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மீன் ஃப்ரெஷ்ஷாக.
சரி சரி, ஓகே, கண்டிப்பாக. ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
ஒரு சின்ன ஒரு செல்ஃபி.
ஆ thanks. வஞ்சரம் வந்து பெருசு கிடக்கு, சைஸும் கிடக்கு. இங்கே தான் என்ன சமாளிக்க போகிறாங்கன்னே தெரில. எல்லோரும் லைனில் வச்சாச்சு, லைனில் வச்சு இன்னும் சமாளிக்க முடியல. பில்லு போட மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர்னால பில்லு போட ஏதோ இந்த துணி கடையிலலாம் கூட்டம் இருக்குது தெரியுமாங்க, அதே மாதிரி தாங்க இருக்குது. மீன் வெட்டுறதுக்கும் அதே மாதிரி லைனில் வச்சாச்சு வரிசையாக, யார் யாருக்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் அடிக்கடிக்கு வச்சுருக்கோம். எல்லோரும் காசு கொடுத்துட்டு நிற்காங்க.
ஆ ஆ நான் அவங்க எல்லோரும் கஸ்டமர் எல்லாருமே சொல்லும்போது வந்து மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது கேட்கும்போது நல்லா சந்தோஷமாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், மீனோட விலைகள் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு கிலோ ரேட்டு தான். இந்தியன் சால மீன் விலையை அழிச்சிட்டாங்க. கூட்டம் அவ்வளோ கூட்டம் நடிச்சதில். வஞ்சர் மீன் தொள்ளாயிரத்தில் இருக்குது, ஐ ஐநூற்றம்பது ரூபாயில இருக்குது. கருப்பு வாவல் இரநூத்தம்பது ரூபா, வாவல் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. கருப்பு வாவல் ரேட்டு இது வேறு ரேட்டு. மாமியா பாறை மீன் அதுவும் அழிஞ்சிட்டு. அசல் கொடுவா ஒரிஜினல் கொடுவா இருக்குல்ல, கிலோ ஐநூறுரூவா. தேங்காய் பாறை மீன் எங்கே அதுவும் அழிஞ்சிட்டு. கடவுரால் எண்ணூற்றம்பது ரூபா கிலோ. சீலா சீலான்னா இங்கே ஊழி நினைக்கிறேன் அறநூறுரூவா. கிளி மீன் முந்நூற்றி எண்பது ரூபா தான். ரெட் ஸ்னாப்பர் நம்ம பல்லுக்கம் இருக்கான்ல அவன் நானூறுரூவா கிலோ. இறாலு ஐநூற்றம்பது ரூபாயில இருக்குது, முந்நூற்றம்பது ரூபாயில இருக்குது. நண்டு ஊதா நண்டு ப்ளூ கிராப் நானூற்றம்பது ரூபா. எங்கள் ஏரியா ரேட்டே தான் விழுந்த மாதிரி இருக்குது. கனவா ஸ்குட்டு இருக்குல்ல முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. ஓரா முந்நூறுரூவா. சங்கரா இருக்குல்ல நம்ம நகரை தான் சங்கரான்னு சொல்கிறாங்க. லோமியா ஆமாம் முந்நூற்றி நாற்பது ரூபா. ஊளி ஊளி முந்நூற்றி ஐம்பது ரூபா. நகரை இரநூத்தி எழுபது ரூபா. நெத்திலி இரநூத்தி இருபது. அயில இரநூத்தம்பது. கண்ணாடி பாறை ஐநூற்றி ஐம்பது. மடவாண்டா சரையா மீன் இரநூறு. தோல் கிளாத்தி முந்நூறு. வெலை மீன் நானூறுரூவா. கீரி மீன் சாலை வந்து நூறுரூவா கிலோ. கேரளா மத்தி இருக்குல்ல அது இரநூத்தம்பது ரூபா. எங்கள் ஏரியாவிலே கிடைக்கிறது கிடையாது, கேரளாலேருந்து வருது போல். சாலை இருக்குது, சாலை மத்தி அது ரேட்டு போடலை. அதுக்கப்புறம் கிழங் கிளைக்காய் இருக்குல்ல, கிளைக்காய் நூற்றம்பது ரூபா தான் உள்ளது இருக்குது. வெள்ளை கிளைக்காய் நானூற்றம்பது ரூபா. ஓ சரி சரி, நீங்கள் கிளைக்காங்கிறது வந்து இந்த மீனை சொல்கிறாங்க, தண்ணி பண்ணா மீன். வெள்ளை கிளைக்காய் வந்து நானூற்றம்பது ரூபா. மஞ்சள் பாறை நானூறுரூவா. டேம் பீஸும் போட்டிருக்காங்க. ஆற்று பாறை ரூபா முப்பது நூற்றி முப்பது ரூபா. லோகு நூற்றம்பது ரூபா. கட்லா நூற்றம்பது ரூபா. நெய் மீன் நூற்ற நூறுரூவா. வா, நீங்கள் இந்த விலை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஏரியாவில் என்ன விலைக்கு போயிருக்கு, இது வந்து விலை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்னு, சரி அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீனை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் ஏரியாவில் எவ்வளோ விலைக்கு போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நீங்கள் பார்த்தா தெரியும். இல்லை உங்கள் ஈரோட்டில் வந்து என்னென்ன விலைக்கு போயிட்டு அப்படின்னு தெரியலாம். கூட்டம் அலை மோதிக்கிட்டே தான் இருக்குது, மீன் வாங்கிக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் வந்தால் தான் எல்லாருமே மீன் வந்து உடனே வாங்கிட்டு போக முடியும் போல். அவ்வளோ கூட்டம். காலைல அஞ்சு மணிலேருந்து கடை திறந்ததுலேருந்தே கூட்டம் தான் சொன்னாங்க. கடையில் மீன் வெட்டுக்கு மட்டும் எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்கள். அக்கா ஒன்று, அண்ணன் ரெண்டு, மூணு, நாலு, நாலு, கீழே மட்டும் அஞ்சு, அஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர், எட்டு பேர். ரெண்டு பேர் வந்து அந்த மீனை வந்து மாற்றி மாற்றி கொடுத்து அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு மொத்தம் எட்டு பேர். நல்லா ஸ்பீடாக இறாலை உரிக்கிறதுக்கு மீனை உரிக்கிறதுக்கு எல்லாம் செம்ம ஸ்பீடில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லோரும்.
எவ்வளோ ஸ்பீடாக இத்தனை பேர் இருந்தாலும் கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் ரொம்ப பேர் வந்து மீனை வெட்டிகிட்டே இருக்காங்க. ஹாய்க்கா, தூத்துக்குடி. அப்படியா, தேங்க்ஸ்க்கா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகேக்கா. ஒரு மீன் மார்க்கெட்டு நம்ம ஏழை கடைக்காரில் வந்து மீன் வெட்டினா எப்படி இருக்கும், அத்தனை பேர் வச்சு மீன் வெட்டினா எப்படி இருக்கும், அப்படி தான் வெட்ட வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பேர் வந்து மீன் வாங்குறாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் கொடுத்தாலே போதும், அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எல்லாருமே. ரொம்ப பேர் வந்து என்கிட்ட பேசும்போது வந்து நல்லா இருக்குது மீன், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க. கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. மீனில் ஏதாச்சும் குறைகள் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் அண்ணன்ட்ட இருந்து நேரடியாகவே நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இன்னும் லைனில் நின்று போய்கிட்டே தான் இருக்காங்க. மீன் சைஸ்க்கு பாருங்க, பாவல் மொரட்டோவல். அண்ணா மீன் எப்படின்னு சொல்லிட்டு போங்க.
மீன் சூப்பராக இருக்குது. நேற்று நேற்று வாங்கிட்டு போனேன், சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்காண்ணா? நேற்று வாங்கிட்டு போனீங்களா? ஓகே, அப்படியா?
நேற்று வாங்கிட்டு போனேன், இன்றைக்கி வாங்கிட்டு வரேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரேட்லாம் எப்படிண்ணா இருக்குது விலை?
ரே Rate super.
Sir நல்லா இருக்கா?
நேற்று வந்து ஒன் டுவெண்ட்டி, இன்றைக்கி பத்து ரூபா அதிகம் போட்டிருக்காங்க.
ஓகேண்ணா. அதிகம் போட்டிருக்காங்கண்ணா ஞாயிற்றுக்கிழமை நாள்ண்ணா. ஓகே ஓகே, சரி சரி.
அப்படியா?
ஒருத்தா தானே இருக்குது, ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் சொல்லிடுங்க.
அப்போ ஆ சூப்பராக இருக்குது மீன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாய். இங்கே பைக் பார்க்கிங் இதெல்லாம் விடுறதுக்கு பைக்கெலாம் விடுற சைட்லேயே ஒரு இடம் இருக்குங்க. முன்னாடியே நம்ம இடம் விட்டுக்கிறலாம். அது முன்னாடி இடஞ்சலாக இருந்தாலும் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால இது வந்து ஒரு முக்கு கடை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் முக்குலேயே வந்து கடையை வச்சுக்கிற வேண்டியதான். சரி, வண்டி இதெல்லாம் நிப்பாட்டிக்கிற வேண்டியதான். பின்னாடி மீன் வெட்டுறவங்க உட்கார்றதுக்கு சேரும் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. கடையில் வந்து இன்னும் கூட்டம் குறைஞ்ச மாதிரி இல்லைங்க, செம கூட்டம் தான் வந்துட்டு இருக்கு. நீங்கள் யாராச்சும் ஈரோட்டிலேருந்து மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்தி மீன் மார்க்கெட்டில் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்படியே அண்ணாட்ட சொல்லிடுறேன். அந்த குறைகளை வந்து மாற்றுவோம். ஏன்டா என்றைக்கும் வாடிக்கையாளர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். மீன் வியாபாரம் எந்த ஒரு வியாபாரத்துலனாலும் ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். நேற்றை விட இன்றைக்கி வந்து செம்ம கூட்டம் அலமோதுதுங்க. கடை வந்து வாரத்தில் ஏழு நாளுமே இருக்கும். கடை எங்கன்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஈரோடு ரயில்வே ஜங்ஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது கடை. சக்தி மீன் மார்க்கெட் போட்டால் கூட உங்களுக்கு கூகுளில் வந்துருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.